வணக்கம். இன்னைக்கு நம்ம vishnu cars பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷனில் swift dzire வந்திருக்கு. இந்த கார் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான வண்டி. வண்டியில் எந்த ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட கிடையாது. ஸ்க்ராச்சஸோ டென்ட்டோ எதுவுமே கிடையாது. வண்டி ஃபுல்லாகவே ஒரிஜினல் பெயிண்ட்டு நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. புது டயரு, அலாய் வீலு எல்லாம் பார்த்தீங்கன்னா பூஸ் போட்டிருக்காங்க. வண்டி பாருங்கள் ரொம்ப க்ளீனாக இருக்குது. இந்த காரில் குறை உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் கேளுங்க, தயவுசெய்து கேளுங்க. வண்டி அந்தளவுக்கு ரொம்ப க்ளீனாகவே இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. பாருங்கள், வண்டி யார் பார்த்தாலுமே பிடிக்கும். இந்த காரில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக பம்பர் போட்டிருக்காங்க, ரியர் பம்பர், சேஃப்டி பம்பர் போட்டிருக்காங்க. பிடிக்கலைன்னா கழட்டிக்கலாம். எல்லாமே நல்லா செலவு பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரிஜினாலிட்டியாக டிசைர் பார்க்குறதால இன்றைக்கி மார்க்கெட்டில் ரொம்ப சிரமம். நம்ம vishnu cars ரொம்ப குவாலிட்டியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேணுங்கிறதுக்காகவே தேடி தேடி நல்ல வண்டியாக எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக நிச்சயமாக பிடிக்கும். அதே மாதிரி ரேட்டு நீங்கள் எங்கே வேணால் கம்பேர் பண்ணுங்கள். எத்தனையோ பேர் யூடியூப்பில் என்னென்னமோ சொல்கிறாங்க, எல்லாமே பாருங்கள். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக சூப்பராகவே இருக்கும். ஸோ நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா யாரை கூட்டு வந்து பார்த்தாலும், மெக்கானிக் கூட்டு வந்து யாரை பார்த்தீங்கனாலும் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராகவே பர்ஃபெக்டாகவே இருக்குதுங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராகவே இருக்குது. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நாலு பவர் விண்டோ வந்துடும், எலக்ட்ரானிக் மிரர் அட்ஜஸ்டபுளாக வந்துடும். அது போக உங்களுக்கு ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் இன்பில்ட்டில் வந்துடும். ஏசி கூலிங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது போக உங்களுக்கு சீட் கவர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் ஒரிஜினாலிட்டியாக சூப்பராகவே இருக்குதுங்க. அப்புறம் டிக்கி பார்த்தீங்கன்னா சின்ன டிக்கி தான், ஆனால் நல்லா பெருசாகவே இருக்கும். அதையும் காட்டுறா பார்த்துடலாம். பாருங்கள், டிக்கி சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பெருசாகவே இருக்குது. அதாவது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த வண்டி. ஓகேங்களா? வண்டி அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இந்த சைடில் எந்த ஒரு குறையுமே நீங்கள் சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அதாவது புது வண்டி மாதிரியே இருக்கும். இந்த காரை நீங்கள் யார் பார்த்தாலுமே மனசுக்கு நிச்சயமாக பிடிக்கும். இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. வண்டி பெட்ரோல் மட்டும்தான், பெட்ரோல் விஎக்ஸ்ஐ. வண்டி ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி நாலரை நாலேகால் இப்படி போயிட்டு இருக்குது. நம்ம கொடுக்குறது வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ரேட்டு தயவுசெய்து வெளியே கம்பேர் பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட நல்ல குவாலிட்டியான வண்டி, சூப்பரான வண்டி கொடுக்குறோம். ஸோ ரேட்டை கம்பேர் பண்ணிட்டு vishnu cars வாங்க. பிடிச்ச வண்டி நம்ம vishnu cars. Thanks for வாட்சிங்.